அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் இன்று ஏராளமான செய்திகள் இருக்கிறது. அந்த செய்திகளில் சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு முன்னால உங்களோடு ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். இந்த காசா பற்றிய செய்திகளை நாம் உங்களுக்கு சொல்வதனுடைய நோக்கம் நமக்கு வேலை வெட்டி இல்லாமலும் இல்லை, உங்களுக்கு வேலை வெட்டி இல்லாமலும் இல்லை. நாம் சொல்வதின் நோக்கமும் நீங்கள் கேட்பதனுடைய நோக்கமும் இந்த விஷயங்கள் உங்களை சென்று அடைய வேண்டும், அதன் மூலமாக அந்த மக்களுக்காக நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும் என்ற அந்த ஒரு உன்னதமான நோக்கத்தின் அடிப்படையில தான் இந்த செய்திகளை நாம் உங்களுக்கு எடுத்து வருகிறோம். அந்த அடிப்படையில அந்த மக்களுக்காக தினம் தினம் ஒவ்வொரு நாளும் பல தடவை நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த மக்கள் எந்த இடையூறுகளிலே எந்த இன்னல்களிலே சிக்கியுள்ளார்களோ அந்த இன்னல்களிலிருந்து அவர்களை விடுவிக்கக்கூடிய அனைத்து ஆற்றலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு இருக்கிறது. அவன் நினைத்தால் நொடிப்பொழுதிலே என்ன செய்வான், அவனால விடுவிக்க முடியும் என்ற நம்பிக்கையை நெஞ்சில் பலமாக வைத்துக் கொண்டு அந்த மக்களுக்காக வேண்டி தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். பிரார்த்தனையை விட ஒரு பெரிய ஆயுதம் எதுவும் இல்லை. ஒரு முஸ்லிமுடைய சிந்தனையில மிகப்பெரிய ஆயுதம், எல்லா வல்லரசுகளையும் மிஞ்சக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக பிரார்த்தனை இருக்கிறது. எனவே அந்த பிரார்த்தனையை அந்த மக்களுக்காக வேண்டி தொடர்ந்து செய்யுங்கள், ஒவ்வொரு தொழுகையிலையும் செய்யுங்கள், ஒவ்வொரு நேரத்திலையும் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அந்த மக்களுடைய அந்த கஷ்டங்களை பார்க்கின்ற பொழுது நமக்கு அதாவது சில விஷயங்களை வார்த்தைகளால் நம்ம உங்களுக்கு முன்னால கொண்டு வர முடியாத அளவிற்கு பல சிரமங்களிலே அந்த மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். 4 மாதங்களை கடந்து போர்ன்னு சொல்லியாச்சுனாக்கா ஒரு நாள் போர் சூழலை தாங்க முடியாது, ஒரு நாள் நிம்மதியற்ற சூழலை தாங்க முடியாது. 4 மாதங்களாக அந்த மக்கள் என்ன செய்றாங்க, இவைகளெல்லாம் சகித்து கொண்டு அல்லாஹ்வின் மீது பொறுப்பை போட்டுவிட்டு அவர்கள் இருக்கிறார்கள் என்றால், இந்த சிரமங்களை எல்லாம் எதிர்கொள்கிறார்கள் என்றால் அவர்களுடைய அந்த ஈமானிய பலம் மிக பலமானதாக வலுவானதாக இருப்பதை தவிர்த்து வேற எந்த காரணத்தையும் நம்ம சொல்ல முடியாது. தற்போது rafha பார்டர் பிரச்சனைக்குரியதாக மாறி இருக்கிறது. அப்படித்தானே? காசாவினுடைய கிட்டத்தட்ட 23 லட்சம் மக்கள் தொகையில 14 லட்சம் பேர் எங்க இருக்கிறாங்கன்னா rafha பார்டர்ல இருக்கிறாங்க. இப்ப மக்கள் மிக அடர்த்தியாக அந்த பார்டரிலே நிலை கொண்டிருக்கக்கூடிய நிலையில அந்த பார்டரின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அது மிகப்பெரிய பேரழிவை உருவாக்கும். மிகப்பெரிய ஏற்கனவே இன்னைக்குள்ள இன்று வரையில் உள்ள நிலவர பிரகாரம் 28,000 கடந்து விட்டது இறந்தவர்களின் எண்ணிக்கை. அது மாதிரி 67,000 கடந்து விட்டது காயம்பட்டவர்கள் எண்ணிக்கை. இந்த நிலையில அந்த rafha பார்டர்ல போய் இப்ப இவன் குண்டு போட்டான்னாக்கா, விமான தாக்குதல் நடத்தினானாக்கா, அங்க ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டான்னு சொல்லியாச்சுனாக்கா, மக்கள் நெருக்கமாக அடர்த்தியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல இழப்புகளும் அடர்த்தியாக பெருமளவுல வரும். அதனால இது இவனுடைய அந்த பின்யாமின் netanyahu என்ற ஷைத்தானுடைய சாத்தானுடைய ஒரே சிந்தனை, அதாவது போராளிகளை அவனால் எதிர்கொள்ள முடியவில்லை. அவன் போர் செய்து இந்த ராணுவ ரீதியாக எதையுமே அந்த ஷைத்தானால சாதிக்க முடியவில்லை. அந்த ஷைத்தான் மக்களை, பொதுமக்களை, ஆயுதமற்றவர்களை, ஆயுதம் இல்லாதவர்களை கொலை செய்வதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறது அந்த ஷைத்தான். 28,000 பேரை கொன்ற பிறகும் கூட அவனுடைய அந்த இரத்த தாகம் தணியவில்லை என்றால் நீங்கள் இப்ப எவ்வளவு பெரிய ஒரு அரக்கனாக அவன் இருப்பான் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். ஆக இந்த ஷைத்தான் இன்று வரையிலும் என்ன செய்யல, போர்ல எந்த வெற்றியையும் பெற முடியவில்லை, போராளிகளை எதிர்த்து நிற்க முடியவில்லை. ராணுவம், இஸ்ரேலுடைய ராணுவம் போராளிகளுக்கு எதிராக நிற்க முடியாமல் மடிந்து கொண்டிருக்கிறது, செத்து இது சாரை சாரையாக விழுந்து கொண்டிருக்கிறது. அந்த கோபத்தை கொண்டு மக்கள் மீது ஒருத்தன் காட்டுவானாக்கா இவன் மனிதனாக இருக்க முடியுமா? இவன் ஷைத்தானாகத்தான் இருக்க முடியும். அந்த ஷைத்தான் ரஃபஹாவில தாக்குதலை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனால் இதற்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால முதல் கட்டமா மஸ்ர், எகிப்தினுடைய அனுமதி கிடைத்தால்தான் நான் அதை செய்ய முடியும்னு சொல்றான். வந்து எகிப்து திட்டவட்டமாக மறுத்து விட்டது. அங்க ஏற்கனவே இது காசாவில மிகப்பெரிய இழப்புகளை சந்திச்சுட்டாங்க. இப்ப இந்த ரஃபாவுடைய பார்டர்ல நீ தாக்குதலை நடத்தினால் அதை அவங்க தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சக்தி எங்க யாருக்கு இல்ல, அந்த மக்களிடம் இல்லை. எனவே அந்த ராஃபாவுடைய பார்டர்ல தாக்குதல் நடத்துவதை எந்த காரணத்தை கொண்டு செய்ய முடியாது, அனுமதிக்க முடியாது. மாறாக போர் நிறுத்தத்திற்காக வேண்டி நாங்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். ஆரம்ப காலத்தை முதல் கட்டமாக இடைக்கால போர் நிறுத்தம், அதைத் தொடர்ந்து அதாவது நீண்ட அதாவது நிரந்தர போர் நிறுத்தம் என்று போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்காக நாங்கள் முழு முயற்சியையும் செய்து கொண்டிருக்கிறோம் என்று எகிப்து திட்டவட்டமாக அறிவித்து விட்டது. அது மாதிரி எகிப்து இல்லாமல் மற்ற ஏராளமான நாடுகள், அதாவது இந்த ஐநாவுடைய அமைப்பு ஓனர் இருக்கு இல்லையா, அந்த அமைப்பும் தெளிவாக சொல்லிவிட்டது, ரஃபஹாவிலே தாக்குதல் நடத்தப்பட்டால் அது மிகப்பெரிய மனித இன படுகொலையை உருவாக்கிவிடும், மிகப்பெரிய பேரிடரை உருவாக்கிவிடும். எனவே என்ன செய்ய முடியாது, அதை எந்த காரணம் கொண்டும் யாரும் அனுமதிக்க முடியாது என்று அந்த ஐநாவுடைய அமைப்பு சொல்லி இருக்கிறது. அது மாதிரி கத்தரும் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறது. கடுமையான வார்த்தைகள்ல நாங்கள் என்ன செய்யறோம், வந்து இந்த rafha மீது தாக்குதல் நடத்தப்படுவதை கண்டிக்கிறோம். ஏற்கனவே அந்த மக்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், வாழ வழியின்றி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், வாழ்வாதாரங்கள் இல்லாம வாழ்வாதாரங்கள் இழந்து அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்துல அந்த rafha பார்டரிலே தாக்குதலை நடத்துவது என்பது மனிதகுல பேர் அழிவிற்கு வழிவகுக்கும். எனவே அதை எந்த காரணத்தை கொண்டு செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்று என்றும் சொன்னதோடு ஐநாவிற்கு ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். ஐநாவிடம் சக்தி இருக்குமேயானால் உடனடியாக விரைந்து இவைகளை தடுப்பதற்குரிய முயற்சிகள்ல ஐநா இறங்க வேண்டும். அது மாதிரி அந்த மனித நேயத்தின் அடிப்படையிலான போர் நிறுத்தத்தை என்ன செய்யணும், கொண்டு வர வேண்டும். சர்வதேச சட்டங்களை இஸ்ரேல் மதித்து நடப்பதற்குரிய வழிகாட்டுதலையும் அதனுடைய அழுத்தங்களையும் இஸ்ரேலுக்கு வழங்க வேண்டும் என்று அந்த கத்தர் தன்னுடைய கண்டனத்தை கடுமையாக பதிவு செய்திருக்கிறது. கத்தர் மட்டுமல்ல, எல்லா அரபு நாடுகளும் இந்த ரஃபாவுடைய தாக்குதலை இது நடத்துமையானால் அது மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும் என்பதில் உறுதியாக இருப்பதனால அந்த எல்லா அனைத்து அரபு நாடுகளும் ஐநா அமைப்புகளும் ஏன் அமெரிக்கா கூட என்ன செய்யல, அந்த ரஃபாவின் மீது தாக்குதல் நடத்தப்படுவதை விரும்பல. இஸ்ரேலுடைய அந்த ஷைத்தான் இருக்காங்க இல்லையா, அந்த IDF அந்த இஸ்ரேல் இது ராணுவ தளபதி அழைத்து சொல்லி இருக்கிறாங்க தாக்குதல் நடத்த வேண்டும் என்று. அவன் சரியாக கேட்டிருக்கிறான். அங்க மக்கள் நிறைந்திருக்கிறார்கள், எங்க போய் தாக்குதல் நடத்துவது என்று அவன் கேட்டிருக்கிறான். அதுக்கு நான் வழி சொல்றேன்னு சொல்லி அனுப்பியிருப்பதாக செய்திகளில் பார்க்க முடிகிறது. ஆக இந்த தாக்குதல் வந்து பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தக்கூடிய தாக்குதலாக இருக்குங்கிறதுனால அமெரிக்கா, கத்தர், எகிப்து போன்ற ஐநா சபை உள்ளிட்ட ஜெர்மன் கூட என்ன செஞ்சிருக்காங்கனாக்கா இன்னைக்கு தன்னுடைய கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றது. ஜோர்டான் தன்னுடைய கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. இந்த இன்னொரு தாக்குதலுக்கு செய்யாது, காசாவுடைய மக்களால் இது சகித்துக் கொள்ள முடியாது. அவங்க ஏற்கனவே கஷ்டங்களில் இருக்கிறாங்க, உணவுகள் இல்ல, தண்ணீர் இல்ல, மின்சாரம் இல்ல, எரிபொருள் இல்ல. இந்த நிலையில அவங்க அவதிப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது எல்லா மக்களையும் தள்ளி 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 கொண்டு வந்து rafha பார்டரில் நிறுத்திவிட்டு அது பாதுகாப்பான இடம் என்று முதலில் அறிவித்து விட்டு இப்ப அங்க போய் குண்டு போட போறேன்னு சொன்னீங்கன்னாக்கா ஒன்ன மாதிரி ஒரு இரக்கமற்ற மனிதனை உலகில் பார்க்கவே முடியாது என்று உலகமே திரண்டு அந்த ஷைத்தானை அல்ஹம்துலில்லாஹ் கண்டித்துக் கொண்டிருக்கிறது. இது ஒரு விஷயம். இன்னைக்கு ஈரான் ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை, பல விஷயங்களை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அறிக்கையை ஈரான் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறது. அதுல வந்து ஈரான் சொல்கிறது, லெபனானுக்கும் லெபனானில் இருக்கிற ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கடுமையான போர் நடந்து வருது இல்லையா? அதை பற்றி சொல்லும் போது ஈரான் சொல்கிறது, லெபனானோடு நாங்கள் வந்து தொடர்ந்து தொடர்பில் இருந்து வருகிறோம், அந்த பகுதியினுடைய அமைதியை நாங்கள் கருத்தில் கொண்டு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்திருக்கிறோம் என்று அந்த செய்திருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். லெபனான் வேற, நாங்க வேற இல்ல. லெபனானுடைய அமைதி ஈரானுடைய அமைதி. லெபனானுள்ள அச்சுறுத்தல் வந்தாக்கா அது ஈரானுக்கு ஏற்படுகின்ற அச்சுறுத்தல் என்று ஈரானுடைய அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி போர் ஆரம்பித்து 4 மாதங்களை கடந்துவிட்ட நிலையிலும் இந்த netanyahu என்ற ஷைத்தானால எந்த ஆணியையும் அங்கே என்ன செய்யல, பிடுங்க முடியவில்லை. ஒரு சிறு ஆணியை கூட அங்க அவன் என்ன செய்யல, பிடுங்காததுனால அவன் போரில் தோற்றுவிட்டதாகவே நாங்கள் கருதுகிறோம் என்று ஈரானிய வெளியுறவுத்துறை அறிவித்திருக்கிறது. அது மாதிரி போராளிகளுக்கு பாராட்டை தெரிவித்திருக்கிறது. பலஸ்தீனுடைய போராளிகளும் ஹமாஸ் அமைப்பினரும் மதிநுட்பத்தோடு நடந்து கொள்கிறார்கள், நுணுக்கங்களோடு நடந்து கொண்டு இந்த ஷைத்தானுடைய போர்க்குற்றங்களுக்கு எதிராக மிக நுட்பமாக நடந்து கொள்கிறார்கள் என்று அந்த போராளிகளுக்கு பாராட்டுதலை தெரிவித்திருக்கிறது ஈரானுடைய வெளியுறவுத்துறை. அது மாதிரி அமெரிக்கா அமைதியை விரும்புவது உண்மையாக இருக்குமேயானால் உடனடியாக அந்த போரை நிறுத்துவதற்கு இங்கே காசாவிலும் மேற்கு கரையும் இப்போது செய்தனாக இது அங்கேயும் போர் சூழல் தான் இருக்கிறது. இப்போ மேற்கு கரையிலும் காசாவிலும் போரை நிறுத்துவதற்குரிய எல்லா முயற்சிகளையும் தாமதமின்றி யார் எடுக்கணும்? அமெரிக்கா எடுக்கணும். அமெரிக்காவால் இது முடியும். இந்த போருடைய ஆரம்பத்திற்கே அமெரிக்கா தான் காரணம் என்று ஈரானுடைய அந்த வெளியுறவுத்துறை தெளிவாக சொல்லி இருக்கிறது. அது மாதிரி நாங்கள் ஈரான் நாங்கள் லெபனானுக்கு நன்மையைத்தான் நாடுகிறோம். லெபனானுக்கு நன்மையை தவிர வேற எதையும் நாங்கள் நாடவில்லை. நிச்சயமாக லெபனானை பாதுகாப்பதற்குரிய எல்லா முயற்சிகளையும் நாங்கள் செய்வோம் என்று ஈரானுடைய அந்த வெளியுறவுத்துறை இன்று அறிவித்திருக்கிறது. அது மாதிரி இந்த போர் விரிவடைவதை நாங்கள் விரும்பவில்லை. காசாவுடைய போர் காசாவோடு நிற்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இது விரிவடைந்தால் அனைவருக்கும் பிரச்சனையாக முடியும். விரிவாக்கக்கூடிய அமெரிக்காவுக்கும் இது பிரச்சனைகளை உருவாக்கும். இஸ்ரேலுடைய ஸ்திரத்தன்மையை முற்றாக இது அழித்து விடும் என்றும் ஈரான் சொல்லியிருக்கிறது. அது மாதிரி லெபனானோடு எங்களுடைய உறவுகள் மேம்பட்ட உறவாக இருக்கிறது. அந்த உறவுகளை மென்மேலும் நாங்கள் அதாவது வலுப்படுத்தி கொண்டு வருகிறோம் என்று சொல்லி இருக்கக்கூடிய இந்த வெளியுறவுத்துறை பதவியில் நீடிப்பதற்காக யாரு Netanyahu பதவியில் நீடிப்பதற்காக வெள்ளை மாளிகையை அடமானம் எடுத்தது போன்ற எங்களுக்கு தோன்றுகிறது. இதை வெள்ளை மாளிகை என்ன செய்யணும் வந்து சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. அது மாதிரி ஏராளமான போர்க்குற்றங்களை இந்த Netanyahu என்ற ஷைத்தான் நடத்தி முடித்திருக்கிறான். இந்த போர்க்குற்றங்களுக்கு அவனுக்கு தண்டனை பெற்றுத் தருவதற்காக வேண்டி சவுத் ஆப்பிரிக்காவோடு இணைந்து அந்த உலக நீதிமன்றத்தில் எல்லா வேலைகளையும் ஈரான் செய்யும் என்றும் ஈரான் அறிவித்திருக்கிறது. அது மாதிரி லெபனான்ல வந்து ஹிஸ்புல்லாங்கிற அந்த போராளி அமைப்புகள் இருப்பது லெபனானுக்கு அது பாதுகாப்பாக இருக்கிறது. இந்த லெபனான்ல இந்த போராளி அமைப்பு இல்லை என்றால் லெபனானையே இந்த இஸ்ரேல் செஞ்சிருக்கும், கபலீகரம் செய்திருக்கும். அது மாதிரி இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன இல்லை, அக்டோபர் 7 ஹமாஸ் போராளிகள், பலஸ்தீன போராளிகள் நடத்திய தாக்குதல் காரணம் இல்லை. இது 75 ஆண்டுகளாக அந்த மக்களுடைய உள்ளங்களிலே இருந்து எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நெருப்பினுடைய வெளிப்பாடு. 75 ஆண்டுகளாக அந்த மக்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களா இல்லையா? அந்த சிரமத்தினுடைய வெளிப்பாடுதான் தற்போது காசாவில் போராக வெடித்திருக்கிறது. அதே மாதிரி செங்கடல்ல வந்து அமெரிக்காவும் பிரிட்டனும் விளையாடி கொண்டு போரை விரிவாக்க விரும்புகிறது. செங்கடல்ல வந்து உங்களுக்கு அமைதியான முறையில வணிகம் செய்வதற்குரிய ஒரே வழி என்னன்னாக்கா காசாவில போரை நடத்திடுங்க, செங்கடல் அமைதியாகிவிடும் என்று ஈரான் சொல்லி இருக்கிறது. அது மாதிரி பாலஸ்தீன அந்த நில பிரச்சனைகள் சம்பந்தமாக, பாலஸ்தீன மக்களுடைய அந்த எல்லை பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்து சவுதி அரேபியாவோடு விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். சவுதி அரேபியாவுக்கும் எங்களுக்கும் இடையே இந்த விஷயத்துல நல்லுறவு இருக்கிறது, நாங்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய ஈரான். மேலும் ஹசன் நஸ்ருல்லா, இந்த ஹிஸ்புல்லாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் நஸ்ருல்லா லெபனான் பலஸ்தீன மக்களுடைய நன்மைகளை பற்றி தான் அவர் யோசித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய அந்த செயல்பாடுகள் நன்மைகளை மட்டும் நன்மைகளை என்ன செய்யும், கொண்டு தரும் என்று சொல்லி இருக்கக்கூடிய ஈரான், அது மாதிரி அந்த மேற்கு கரை, அந்த மேற்கு கரையில் இது ஒரு போர் சூழல் தற்போது ஏற்பட்டு இருக்கிறது. அதையும் நிறுத்துவதற்குரிய முயற்சிகளை அமெரிக்கா மேற்கொள்ள வேண்டும். அது மாதிரி இன்னும் பல செய்திகளை இந்த விஷயத்தில், அது மாதிரி நாங்கள் பலஸ்தீன மக்கள் எங்கள் சகோதரர்கள், பலஸ்தீன மக்கள் எங்களுடைய இதயத்தில் அவங்க இருக்கிறாங்க, எங்களுடைய கல்புல உள்ளத்துல அவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்காக வேண்டி எந்த உதவி எப்போது தேவைப்பட்டாலும் ஈரான் எந்த அச்சமும் இல்லாமல் களத்திற்கு வரும். அந்த களத்திற்கு வந்து அவர்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் என்ன செய்யும் வந்து ஈரான் செய்யும் என்று அந்த ஈரானுடைய வெளியுறவுத்துறை அறிவித்திருக்கக்கூடிய வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை என்று கூறிக்கொண்டிருக்கிறது. அது மாதிரி இன்னும் பல இன்று அந்த ரஃபஹாவுடைய பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் காசாவில பல்வேறு தாக்குதல்களை இன்றும் செய்து கதாயிபுல் கசாம், சராயல் குதுஸ் போன்ற அமைப்புகள் தொடர்ந்து நடத்தி இருக்கிறது. தொடர்ந்து அந்த காசாவில மரண அடியை இஸ்ரேல் வாங்கி கொண்டிருப்பதை செய்திகள் உறுதி செய்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லாவும் இன்று ஒரு 7-8 தாக்குதல்களை ஈரான் அந்த இஸ்ரேலுடைய ராணுவ தளங்கள் மீது நடத்தி இருக்கிறது. அதனாலே மிரண்டு போயிருக்கக்கூடிய இஸ்ரேல் திக்கி செய்வதறியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அன்பிற்குரியவர்களை, இப்படி இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கிறது. நான் சுருக்கி உங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்லி இருக்கிறேன். இந்த இவைகள் இப்படி இருந்தாலும் நாம் நம்முடைய பிரார்த்தனைகளை செய்யக்கூடாது, குறைக்க கூடாது. அந்த மக்களுக்காக வேண்டி தொடர்ந்து பிரார்த்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.